ஒரு பக்கம் சாய்ச்சி சாய்ச்சி தான் நடப்பாங்க அந்த அந்த அக்கா. அவங்களுக்கு இப்போ நல்லா ஸ்பீடாக ஓடுறாங்க. ஒரு முகத்தில் ஒரு பொலிவு.
M S C Poongodi ma'am.
மங்குன்னு சொல்லி ஒரு ஊரில் அவங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கால் அந்த கெண்டைக்காலுக்கு கீழே நல்லா பெருசாக இருக்கும், உப்புன மாதிரி அப்படியே வீக்கமாக இருக்கும். நடையே வந்து ஒரு பக்கம் சாய்ச்சி சாய்ச்சி தான் நடப்பாங்க அந்த அந்த அக்கா. அவங்களுக்கு இப்போ நல்லா ஸ்பீடாக ஓடுறாங்க. ஒரு முகத்தில் ஒரு பொலிவு, அதாவது சிரிச்சுக்கிட்டே முன்னெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. முகமெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி ஷைனிங்காக நல்லா இருக்கு. அப்படியே குதிச்சுக்கிட்டு அப்படி ஓடுறாங்க. அவங்களுக்கு நல்லா ஏஜ் வந்து ஒரு அறு ஐம்பத்தி அஞ்சு அறுபது பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க. குழந்தை இல்லை அவங்களுக்கு, ஏதோ நீர்க்கட்டி அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டோட மருமக அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க ரெகுலராக. அவங்களுக்கு இப்போ பரவாயில்ல.